Sponsored by Netco studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். கன்னங்குடி வட்டாரம் கொடூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் சிறப்பு விருந்தினராக karaikudi சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி அவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் மாவட்ட திட்ட இயக்குனர் அவர்களும், மாவட்ட வருவாய் அலுவலகர் அவர்களும், devakottai கோட்டாட்சியர் அவர்களும், கண்ணங்குடி ஒன்றிய குழு தலைவர் சரவண மெய்யப்பன் மற்றும் அரசு அதிகாரிகளும், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் அப்பாச்சி சபாபதி அவர்களும், வெங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணாதுரை அவர்களும், கோடூர் ஊராட்சி மன்ற தலைவர் பூரணம் முத்துராமலிங்கம் அவர்களும், கள்ளிவயல் ஊராட்சி மன்ற தலைவர் ராமலிங்கம் அவர்களும் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.